அதிமுகவிற்கு சாதகமாக செயல்படும் IAS அதிகாரிகளுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளித்திருக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் Pon.Radhakrishnan தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து மே 8ஆம் தேதி பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்யவுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பிரச்சார மேடை அமைக்கும் இடத்தினை மத்திய அமைச்சர் Pon.Radhakrishnan பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2011ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக மாற்றுவேன் என்று வாக்களித்த ஜெயலலிதா அதற்கான நடவடிக்கைகளை எடுக்காமல் விட்டுவிட்டதாக தெரிவித்தார். தமிழகம் வளர்ச்சி பெறாமல் இருப்பதற்கு திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுமே காரணம் என்றும், அதிமுகவிற்கு சாதகமாக செயல்படும் IAS அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்திருக்க வேண்டும் அல்லது தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்திருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
இன்றைய முதல்வர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அன்றைய ஆட்சியை குறை சொல்லி, தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்மிகை மாநிலமாக தமிழகத்தை 100 நாட்களுக்குள்ளாக மாற்றுவோம் என்று சொன்னார்கள். 5 ஆண்டுகள் ஓடி போய்விட்டன. மின் உற்பத்தி அவர்களால் பெருக்க முடியவில்லை.